வணக்கம், என் பேர் கஜலட்சுமி. நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் உதவி செயற்பொறியாளராக வேலை செய்கிறேன். எனக்கு எந்தவித ஜோதிட அடிப்படைகள் எதுவுமே தெரியாது. ஆனால் அடிக்கடி யூடியூப்பில், இந்த ஃபேஸ்புக்கிலலாம் வீடியோ பார்க்கும்போது சாரோட pothuvudaimoorrthy சாரோட பேச்சு, ராஜேஷ் சாரோட இன்டர்வியூ பார்த்துட்டு ஒரு ஆர்வத்தில் அது எப்படி 15 நாளில் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும், சரி என்ன தான் இருக்குது பார்க்கலான்னு நானும் என்னோட தோழியும் இந்த வகுப்பில் சேர்ந்தோம். 15 நாள்லாம் இல்லை, எங்களால் ஒரு வாரத்திலே ரொம்ப ரொம்ப எளிதாக இந்த கலையை கற்றுக்க முடியும், இதை ஆத்மாத்மா நேசிக்கிற அளவுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றத நாங்கள் உணர்ந்துட்டோம். அடுத்தது வியாபாரமயமான இந்த காலத்தில் ஏதோ பணத்தை கொடுத்தாங்க கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு இல்லாமல் கிளாஸ்லேயும் எல்லா சந்தேகத்துக்காக 1 மணி நேரம் ஒதுக்குவாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனியாக கோச்சு போட்டு அவங்களுக்கு எந்த சந்தேகம் அன்றைக்கி நடத்தினது எல்லாமே சொல்லித்தரணும், அன்னைக்கு என்னென்ன சந்தேகமோ எல்லாமே கேட்கலான்னு ஒரு தனிப்பட்ட கவனத்தை செலுத்துகிற முதல் இதை வகுப்பாக நான் இதை தான் பார்க்குறேன். எங்களோட அனுபவத்தில் எவ்வளோ கமர்ஷியல் இண்டஸ்ட்ரீஸு இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எந்த நோக்கமும் இல்லாமல், வியாபார நோக்கம் இல்லை, தன்னை தேடி வர யாராக இருந்தாலும் அவங்க வாழ்க்கையை சரிப்படுத்திக்கிட்டு நல்லா வாழணுன்ற எண்ணத்தோடு இந்த வகுப்பு நடைபெறுது. அதில் எங்கள் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தர் வகுப்பு எடுக்கிறாங்க, எல்லாமே புரியும்படி விளக்கமாக சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக சாரை பற்றி சொல்லணுன்னா, அவர் வர ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அரை மணி நேரம் எதாக இருந்தாலும் எல்லா வேலையும் விட்டுட்டு உட்காந்து கேட்டுடலாம். கேட்டுனா நம்மளோட அந்த மனசு எவ்வளோ வேதனை, எவ்வளோ தவிப்பு, எவ்வளோ துடிப்பு இருந்தாலும் அது எல்லாம் நம்பிக்கையாக மாற்றார். ஒவ்வொரு வகுப்புலேயும் அவருக்கு பேச வர அந்த ஒவ்வொரு நேரமும் எங்களுக்குள்ளே வந்து தன்னம்பிக்கை விதைச்சிட்டு போவார். அதில் இதில் வந்து என்னென்னா படித்தவன் படிக்காதவன், அதை சாரி படித்தவங்க படிக்காதவங்க அப்படிலாம் இல்லாமல் எல்லாருமே ரொம்ப ரொம்ப எளிதாக எனக்கு ஜோதிடம் தெரியும் தெரியாது அப்படின்லாம் யாருக்குமே இல்லாமல் யாராக இருந்தாலும் கற்றுக்கலாம், எப்படி இருந்தாலும் கற்றுக்கலாம் அப்படின்றது இங்கே தான் நான் முத முத நான் உணர்ந்தேன். என் வாழ்க்கை பாதையில் ஏன் எனக்கு இப்படிலாம் நடக்குது, எனக்கு எப்போ இதுக்கெல்லாம் முடிவு வரும், அப்படி என் குடும்பத்துலலாம் இப்படி நடக்குதே அப்படின்ற கேள்விகளோடு தான் உள்ளே வந்தேன். அந்த கேள்விக்கான விடை எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
ரொம்ப நன்றி சார். எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என் இறைவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என்னோடய கோச்சு, நான் எங்களுக்கான பிஸியான நேரத்தில் எப்போ நேரம் கிடைக்கிதோ, அது எந்த நேரம் போட்டாலும் சரி, உடனே எங்களோட தவறுகளோ சரியோ எதாக இருந்தாலும் உடனுக்குடனே சரி பண்ணி கோச்சுக்கு நன்றி. Shanthi Devi ma'am, Uma Venkat ma'am, Santhakumar sir, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் மேல் அதாவது இதையே புரிஞ்சிக்க முடியாதோன்னு நினச்சி வந்தேன்னா இன்றைக்கி நான் உயர்நிலை கல்வியை சேரலான்ற அளவுக்கு எனக்கு நம்பிக்கை அளித்த எனக்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. ஐயா, உங்களுக்கு மிக மிக நன்றி. எங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி மிக எளிதாக எங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.